சதம் அடித்த Hridoy மற்றும் Gill, ICC ஈவெண்ட்டுகளில் கோலோச்சும் முகமது ஷமி. இந்தியாவுக்கு முதல் வெற்றி. Welcome to sports 11. இது உங்கள் sports 11. இந்தியா வங்கதேச அணிகளுக்கு இடையிலான ICC champions trophy 2025உடைய முதலாவது ஆட்டம், ரெண்டு அணிகளுக்குமான முதலாவது ஆட்டம், டோர்னமெண்ட்டுடைய ரெண்டாவது ஆட்டம் இன்னைக்கு துபாய் இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் நடந்துச்சு. டாஸ் ஜெயிச்ச வங்கதேச கேப்டன் ஷாண்டோ பேட்டிங்கை தேர்வு செஞ்சார். ஆனால் அவங்களுடைய ஓப்பனர்கள் கிட்ட இருந்து பாசிட்டிவான பதில் வரவே இல்லை. ஓப்பனராக களமிறங்கின சோமியா சர்க்கார் இன்னிங்ஸோட முதலாவது ஓவரில் ஷமி பந்து வீச்சில் அவுட் ஆகி ஏமாற்றத்தை கொடுத்தார். அடுத்து நம்பிக்கை கொடுக்குற விதமாக உள்ள வந்த ஷாண்டோ ரன் எதுவும் எடுக்காம ஹர்ஷித் ராணாக்கு விக்கெட்டை கொடுத்துட்டு போக, பின்னாடி வந்த மகடி ஹாசனும் தன்னுடைய விக்கெட்டை ஒற்றை இலக்கத்து ரன்லேயே கொடுத்துட்டு போனார். பின்னாடி வந்த முஷ்பிகர் ரஹீம் முதல் பந்திலேயே வெளியேற, ஒரு பக்கம் நிலச்சு நின்று ஆட்டத்தை கட்டுப்படுத்த முயற்சி பண்ணிட்டு இருந்த தன்சீட் ஹாசனும் 25 ரன்கள் அதிரடியாக எடுத்த நிலையில அக்சர் பட்டேல் பந்து வீச்சில் அவுட் ஆனார். ஒரு கட்டத்தில் வங்கதேச அணி 35க்கு 5 அப்படின்ற ஸ்கோரோட தடுமாறிட்டு இருக்க ஜோடி சேர்ந்தாங்க இன்றைய வங்கதேச அணியுடைய நாயகர்களான தௌஹித் Hridoy மற்றும் ஜக்கர் அலி. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு அற்புதமான செஞ்சுரி பார்ட்னர்ஷிப்பை அமைச்சதோட விளைவாக 35க்கு 5ல இருந்து ஒரு டீசெண்டான ஸ்கோரை நோக்கி முன்னேற ஆரம்பிச்சாங்க வங்கதேசம். இந்த நிலையில அட்டாக்குள்ள மீண்டும் வந்த ஷமி 68 ரன்களை 114 ரன்களில் நான்கு பவுண்டரிகளோடு சேர்த்திருந்த ஜாக்கர் அலியை வெளியேற்ற, பின்னாடி வந்த ரிஷாட் ஹுசேனை ஹர்ஷித் ராணா 17 ரனுக்கு வெளியேற்ற, ஒரு பக்கம் நிலைச்சு நின்று பொறுப்பாகவும் தன்னுடைய கிராம்ஸையும் தாண்டி போராடி விளையாடிட்டு இருந்த தௌஹித் Hridoy கடைசி வரைக்கும் சிறப்பாக விளையாடினார். இப்படி விளையாடின Hridoy அவருடைய முயற்சியின் பலனா தன்னுடைய முதலாவது ஓடிஐ சதத்தை அடிச்சு அணியை ஒரு டீசெண்டான நிலைக்கு எடுத்துட்டு போனார். என்னதான் டெய்லண்டர்கள் பக்கம் இருந்து தேவையான சப்போர்ட் கிடைக்கல அப்படின்னு சொன்னாலுமே ரிடோயோடைய அற்புதமான இந்த இன்னிங்ஸோடைய விளைவாக 49.4 ஓவர்கள் வரைக்கும் வங்கதேச அணி தாக்குப்பிடிச்சு 228 ரன்களுக்கு எல்லா விக்கெட்டுகளையும் இழந்தாங்க. அற்புதமாக பந்து வீசின இந்தியாவுடைய பவுலிங் ஸ்பியர் ஹெட் முகமது ஷமி பும்ரா இல்லை அப்படின்றத கொஞ்சம் கூட ஒரு குறையா காட்டாத அளவுக்கு சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தார். 10 ஓவர்கள் 53 ரன்கள் 5 விக்கெட்டுன்னு சொல்லி ஐசிசி டோர்னமெண்ட் ஆனாலே ஷமி வேற மாதிரி தான் அப்படின்றத மீண்டும் ஒரு முறை நிரூபிச்சு காட்டினார். ஹர்ஷித் ராணா அவருடைய டெபியூ சாம்பியன்ஸ் டிராஃபி மேட்ச்ல மூணு விக்கெட்டை எடுத்தார். அட்டகாசமாக பந்து வீசின அக்சர் பட்டேல் தன்னுடைய பங்குக்கு ரெண்டு விக்கெட்டை எடுத்தார். 229 ரன் அடிச்சா வெற்றி அப்படின்ற இலக்கை நோக்கி இந்திய அணி களமிறங்க கேப்டன் ரோஹித் சர்மா அதிரடி ஆட்டத்தை கையில் எடுத்து 38 பந்தில் 41 ரன்னை விரட்டி ஒரு வலுவான தொடக்கத்தை கொடுக்க, இன்னொரு பக்கம் நங்கூர ஆட்டத்தை கையில் எடுத்தார் சுப்மன் Gill. அதை தொடர்ந்து வந்த விராட் கோலி 38 பந்தில் 22 ரன்னை தடுமாறி எடுத்து ரிஷாட் ஹுசைன் விக்கெட்டை கொடுத்துட்டு போக, அடுத்து ஸ்ரேயஸ் ஐயர் அதிரடியாக ஆட முயற்சி பண்ணி 17 ரனுக்கு அவுட் ஆனார். அடுத்து ப்ரொமோஷன் கொடுக்கப்பட்டு மேலே வந்த அக்சர் பட்டேல் 5 ரன்னுக்கு அவுட் ஆக, 150 ரன்களை எடுக்கிறதுக்குள்ளவே அஞ்சு விக்கெட்டை இழந்து ஒரு சின்ன தடுமாற்றத்தை நோக்கி தள்ளப்பட்டுச்சு இந்திய அணி. அந்த நேரத்தில் Gill கூட சேர்ந்த ராகுல் கடைசி வரைக்கும் நிலைச்சு நின்று 46.3 ஓவர்களில் இந்திய அணி இலக்கை எளிமையாக எட்ட உதவி பண்ணார். அதிரடியாக விளையாடின ராகுல் கடைசி வரைக்கும் ஆட்டம் இழக்காம 41 ரன்கள் அடிச்சதோட மட்டும் இல்லாமல் ஆட்டத்தை ஒரு சிக்ஸர் மாதிரி அடிச்சு டோனி ஸ்டைல்லேயே முடிச்சு வச்சாரு. இன்னொரு பக்கம் ரொம்ப நிதானமாகவும் பொறுப்பாகவும் விளையாடின சுப்மன் Gill 127 பந்துகளில் 101 ரன் எடுத்து கடைசி வரை நாட் அவுட்ல இருந்தார். இப்படி முதலாவது இன்னிங்ஸில் 35க்கு 5ல இருந்து வங்கதேச அணியை காப்பாற்றின தௌஹித் Hridoy, இன்னொரு பக்கம் சேஸ் முழுக்க ஓப்பனிங்ல இருந்து கடைசி வரைக்கும் நாட் அவுட்லேயே நின்ன சுப்மன் கில்லுடைய செஞ்சுரின்னு சொல்லி ரெண்டு செஞ்சுரிகள் இருந்தாலும் ஒன் டே கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அபூர்வமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள ஒன்றா இருக்கக்கூடிய ஒரு பந்து வீச்சாளர் 5 விக்கெட் எடுக்கிறதுன்றது ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் இந்திய அணி சார்பாக முகமது ஷமி செஞ்சு காமிச்சார். ஏற்கனவே வேர்ல்ட் கப்பில் ஏகப்பட்ட ரெக்கார்டுகளை பண்ணி வச்சிருக்கிற ஷமி இப்போ சாம்பியன்ஸ் டிராஃபிலையும் கை வச்சிருக்கிறார் அப்படின்றது சிறப்பான ஒரு விஷயம். ஸோ இந்தியாவுக்கு ஒரு பயங்கரமான பாசிட்டிவான ஸ்டார்ட்டை ஷமி தொடங்கி வைக்க கடைசியில் ராகுல் சூப்பராக முடிச்சு வச்சிருக்கிறாரு. இப்படி இருக்கிற சூழலில் நாளைக்கு குரூப் பி ஆட்டங்கள் தொடங்க இருக்குது. ஆப்கானிஸ்தான் மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகள் முதலாவது ஆட்டத்தில், அதாவது டோர்னமெண்ட்டுடைய மூணாவது ஆட்டத்தில் சந்திக்க இருக்கிறாங்க. இது தொடர்பாக வரக்கூடிய ஆட்டங்கள் எல்லாத்தையும் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் அப்டேட் பண்ண முயற்சி பண்ணுறோம். தொடர்ந்து நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோக்களை பாருங்கள். sports 11 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். ICC டோர்னமெண்ட்னாலே ஷமி வேறு மாதிரி தான். இது சாம்பியன்ஸ் ட்ராஃபிலையும் உண்மையாகும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய பதில் எஸ் தான். ஸோ உங்களுடைய பதிலையும் கமெண்ட் செக்ஷனில் அப்படியே போஸ்ட் பண்ணுங்க. வீடியோவுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, நம்ம சேனலுக்கும் ஆதரவு கொடுங்க. தொடர்ந்து sports 11 குடும்பத்தோட இணைந்திருங்கள், தோள் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.